வருக என்று வரவேற்று இந்த காலை நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். பாண்டவர்கள் நாடு நகரங்களை இழந்து கானகத்தில் வந்து வனவாச வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க. அது போன்ற நேரத்தில் அந்த வேதவியாசர் வந்து பாண்டவர்களை வாழ்த்திவிட்டு, நீங்கள் பதிமூன்று ஆண்டுகளை கழித்த பிறகு துரியோதன நாடு கொடுப்பான் என்பது நிலை கிடையாது. ஏன்னா அவன் குணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதனால ஒரு மிகப்பெரிய போர் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாண்டவர்களே, அந்த போரிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் உங்கள் ஐவரில் ஒருவன் சிவபெருமான நோக்கி அருந்தவம் செய்து பாசுபதாசிரம் பெற வேண்டும் என்று வேதவியாசர் சொல்ல அர்ஜுனனைத்தான் தேர்ந்தெடுக்கிறார். தோத்திரமான தெய்வ சுருதிகள் யாவும்
கோத்தவன் பின்னோ சொல்வார் குன்றவில் அவன் பாலின்று பார்த்தனே சென்று பாசுபத கணை வாங்கி நல்லால் ஆத்தவன் கழகாய் எய்தாது அரும்பகை முடித்தல் என்றார்.
அர்ஜுனனே தவங்கிய போகணும், பார்த்தனே சென்று என்று ஏகாரத்தில் சொல்லுவார். அர்ஜுனனை அழைத்து அர்ஜுனனுக்கு தீட்சை பண்ணி வைக்கிறார். தீட்சை பெற்றவர்கள் தான் இறைவனை நிறைவு சீக்கிரம் நெருங்க முடியும். மனிதர்களா பிறந்த எல்லாரும் தவங்கிய வேண்டும், தவஞ்செய்து சிவத்தை அடைய வேண்டும். எடுத்த பிறவி ஒன்னு ரெண்டு இல்லை. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லதுரராகி முனிவராய் தேவராய் செல்லான் என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன் என்று மாணிக்க வாசக பெருமான் சொல்வார். உலகத்துல எத்தனை எத்தனை பிறப்பு இருக்குதோ அத்தனை பிறப்பு எடுத்த பிறகுதான் நாம் எல்லாம் மனிதர்களா பிறந்திருக்கிறோம். மனிதர்களா பிறந்த பிறகு இறைவனை அடையணும், அதற்கு தவம் செய்யணும். இந்த அருந்தவத்தை செய்து அர்ஜுனா நீ பாசுபதாசிரம் பெற்று வருக என்று ஞான சத்குருநாதராக விளங்குகிற வேதவியாசர் இப்பொழுது அர்ஜுனனுக்கு இந்த உபதேசத்தை செய்து வைத்தார். உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் இணைந்தருள் பெறுவேன்.
இமமாமுதல் தனக்கு இளையோனே இமவான் மடந்தை உத்தமி பால
ஜபமாலை தந்த சர்க்குருநாதா.
சத்குரு திருவாவினன்குடி பெருமாளே.
அர்ஜுனனுக்கு இப்போ உபதேசம் பண்ண உடனே அப்படியே அர்ஜுனன் எல்லாத்தையும் மறந்துட்டான். அஞ்செழுத்தாகிய பஞ்சாட்சரத்தை ஜபித்துக் கொண்டு வடக்கு நோக்கி புறப்படுறான். முத்தி நேரி அறியாத முர்கருடி முயல்வேனை பக்தி நேரி அறிவித்து படவினைகள் பாருவண்ணம்
சித்தமல வரவிட்டு சிவமாக்கி எனையாண்ட
சுத்தமலா அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்டு
அத்தன கருளியவா பெருவாரத்தோவே.
சங்கரனே சிவ சங்கரனே சிவ சங்கரனே சிவ சங்கரனே சங்கரனே சிவ சங்கரனே சிவ சங்கரனே சிவ சங்கரனே. வடக்கு நோக்கி அர்ஜுனன் அந்த பயங்கரமான கானகத்துல வானோங்கி இருக்கின்ற மரங்களும் மலைகளும் அருவியுமாயிருக்கிற அடர்ந்த கானகம், சிங்கம் புலி கரடி முதலான கொடிய விலங்குகளே உணவுகிற கானகம், மனித சஞ்சாரமே கிடையாது. அந்த கானகத்துல அர்ஜுனன் போறான். தனியோ ஆயிரம் காதம் நடந்து போய் அவன் திருக்கைலாய மலை சென்றான். கைலாய மலையிலே சென்று அங்கே இந்திரநீல பர்வதம்னு ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறான். அந்த இடத்திலே அர்ஜுனன் தவம் செய்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளுகிறான். அவன் விபூதி அணிந்தான். மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, சுந்தரமாவது நீரே,
துதிக்கப்படுவது நீரே,
சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே.
செந்தூர் வாயுமை திருவாரமாம் திருநீரே.
ஆற்றல் விந்தையேறும்
ஆலவாயான் திருநீற்றை
போற்றி புகழிலாவும்
பூசுரன் ஞான சம்பந்தர்
தேற்றி தன்னுடல் உற்ற
தீர்ப்பினையாயின தீரே
சாற்றிய பாடல்கள் பத்து
வல்லவர் நல்லவர் தாமே.
வல்லவர் நல்லவர் தாமே, வல்லவர் நல்லவர் தாமே. நம பார்வதி பதையே.
அரகர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
கண்ணார முதற்கடலே போற்றி.
வேல் முருகனுக்கு.
அரோகரா.
அர்ஜுனன் விபூதி அணிந்து ஒரு காலை ஊன்றி ஒரு காலை தொடை மீது வைத்து இரு கரங்களை ஆகாயத்தில் நீட்டி அற்புதமான ஞான பெருந்தீபம் கொளுத்துகிறார். அற்புதமான அந்த தவம் மேற்கொள்ளுகிறான். சரீரத்தை மறந்தான். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி
ஓதுவார்தமை கண்ணருக்கு உய்ப்பது வேதோ மந்திரம் நிப்பொருளாவது நாதன் நாம் நமச்சிவாயவே. ஆ
பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும்
பிள்ளையை பெரு தாய் மறந்தாலும்
உற்ற திரேகத்தை உயிரே மறந்தாலும்
உயிரை மேவிய உடல் மறந்தாலும்
கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும்
கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும்
நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும்
நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நான் மறவேனே. ஒரு காலை ஒன்றி ஒரு காலை தொடை மீது வைத்து இரு கரங்களை ஆகாயத்தில் நீட்டி அஞ்செழுத்தாகிய பஞ்சாட்சரம் ஜபித்து அர்ஜுனன் அருமையான தவம் செய்கிறார். நாளெல்லாம் நகருகிறது, நாள்கள் உருண்டோடுகிறது, வாரங்கள் உருண்டோடுகிறது, மாதங்கள் உருண்டோடுகிறது. பனி வருது, மழை வருது, வெயில் வருது, காற்று வருது, எதுவுமே தெரியல அர்ஜுனனுக்கு. சரீரம் அப்படியே நிலைச்சு நின்று போச்சு. அந்த அளவுக்கு அந்த சிவச்சந்தனையோடு அர்ஜுனன் சரீரத்தை மறக்கிறான். யார் ஒருவர் சரீரத்தை மறக்கிறாங்களோ அவங்க தான் சர்வேஸ்வரனை பார்க்க முடியும். ஆமா, அதுபோல அர்ஜுனன் இப்பொழுது சரீர சிந்தனை இல்லை, தன்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன், இறந்தே விட்டது உடம்பே. உங்களுக்கெல்லாம் கூட இன்னும் கொஞ்ச நேரம் போனா என்ன வெயில் காஞ்சாலும் தெரியாது. என்ன என்ன அதுக்குன்னு தானே வந்துடும். வந்திருக்கிற போது தவத்துல வந்து கவனம் வச்சு இப்படி எம்மா வெயில் தென் காஞ்சாலும் தெரியாது. அதுதான் தவம். அர்ஜுனன் அதான் சொன்னான், அர்ஜுனன் தவம் செய்யறானா இன்னைக்கு நீங்க தான் தவம் செய்ய போறீங்க. இந்த தவத்துக்கெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு பலன் உண்டாகும். அந்த அளவுக்கு அர்ஜுனன் அந்த மந்திரத்துல ஒரு கவனம் செலுத்தினான். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தேருந்தடி பொருந்த கை தோழ
கற்றுணை கூட்டுவார் கடலில் பாய்ச்சுவார் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
கோவிலு கருங்கலம் பொங்கு தாமரை
ஆவின கருங்கலோகனுஞ்சாடுதல்
கோவிலுக்கு அருங்கலம் கோட்டாமில்லதே
நாவினை கருங்கலோ நமச்சிவாயவே.
நாவினை கருங்கலம் நமச்சிவாயவே. சாமவேத பிரிய மணிகண்ட ஸ்ரீகண்ட சசிகண்ட சாமகண்ட ஜெய ஜெய எனும் தொண்டர் இதயமலர் மேவிய ஜடாமகுடை மதனதகனே சந்திரசேகரே இடபவாகனே கங்காதரே சோழபாணி இறைவன் தனி முதல் உமாபதி.
புறந்தரும் செலம்பு மாதேவன் அமரன் விமலன் தாண்டவன்
தாண்டவன் தலைமாலை பூண்டவன்
தொழுமம்பரங்களுக்கு அருளாண்டவன்
தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன்
வடதிசை செய்யவனும் ஒரு நில்லவன்
கிருஷ்ணமூர்த்தி அருள்மூர்த்தி தலைமை பெருகணநாயகன் குழகன் அழகன்மை
தகுமட்ட மூர்த்தியானவன் சாமினும் தேவதேவன் பிறப்பிலான் முடிவிலான்
சம்பவே தண்டன் தானே முக்கண்கள் உடையான்
சகாச்சரன் சகலவரி போர்வையான்
சர்வ சர்வமன் சர்வேஸ்வரன் நம பார்வதி பதாயே.
ஹரஹர மகாதேவா.
காட்டில் இருக்கிற மிருகமெல்லாம் வந்து அர்ஜுன மேல உறையுது. உடம்பு அந்த அளவுக்கு உறுதியாயிடுச்சு. யானை கன்றுகள்லாம் மேல உராய்தான் தெரியல. சுத்திலும் புற்று கட்டிக்கிச்சு. பாம்பு மேல ஏறி விளையாடுது தெரியல அர்ஜுனனுக்கு. அதான் மேல தவம். இப்படி நெடுங்காலமா தவம் செய்கிறான். மனதை ஒருமுகப்படுத்தி தவக்கனல் தேவலோகத்தை தகிக்குது. இங்க உட்கார்ந்து தவம் செய்யறது தேவலோகத்தை தகிக்குது. அதுதான் தேவேந்திரன் பார்த்தான். அர்ஜுனனுடைய தவம் உண்மையானதானான்னு சோதிக்கிறதுக்கு அரம்பை, மேனகை, திலோத்தமை போன்ற நடனமாதர்களை அனுப்புறான். இந்த பெண்கள்லாம் வராங்க. இந்த பெண்கள் வந்து அர்ஜுன முன்னால ஆபாச நடனம் ஆடுறாங்க தவத்தை கலையிட்டு. சோலை கண்மயங்கும் மாலை காத்திருக்கும் வேளை கையில் மலர் மாலை வாரும் ஏற்றருள நீ வாராய் எழிலரதியனை பாராய் தோற்றிட மதங்களை நேராய் துயருழந்தேன் அருள் கூறாய் நீ வாராய். வடிவழகே நீ வாராய் என்னமோ ஆடி பாக்குறாங்க. அர்ஜுனனுக்கு இந்த தவம் இவங்க ஆடுறதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. கண்ணு திறந்திருக்குது, எதிர இருக்கிற காட்சி அவனுக்கு தெரியல. அவன் ஒரு ஆட்டத்தை பார்த்துங்கிறான். ஆடுகின்றான் அடி தில்லையிலே. தில்லையில ஒருத்தர் ஆடிங்கிறார், அந்த ஆட்டத்துல கவனம் வச்சுக்கிறார். அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. தில்லை அம்பலவருடைய ஆட்டத்தில் நாட்டம் வைத்திருக்கிற அர்ஜுனனுக்கு இந்த பெண்கள் ஆடுகிற ஆபாச நாடகம், ஆபாசமான பேச்சு எல்லாம் எதுவுமே அர்ஜுனனுக்கு தெரியல. அவனுடைய முழு கவனமும் இறைவனிடத்துல பதிந்து விட்டது. குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினே எல்லாம்
நிலந்தர செய்யும் நீடு சுந்தரரும் அருளொடு பெருநிலமனுக்கும் நலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயிரமாயிர செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாயன் நாமோ.
நம பார்வதி பதையே.
மகாதேவா.
அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, முன்னூற்று மங்கலம் என்கின்ற கீழ்வீதி கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாரத பெருவிழாவினுடைய பதிமூன்றாவது நாள் இன்று காலை காட்சி. இப்பொழுது அர்ஜுனன் தவம் செய்கிற நிகழ்வு தொடங்குகிறது. இந்த இனிய நேரத்திலே இப்பொழுது நாடக ஆசிரியர் அவர்கள் திருமதி சீதாராமன், பிரபலமான தமிழகம் மட்டுமல்ல வெளிநாடுகளிலே அவருடைய புகழ் பெறுகிற வகையிலே மிக சிறப்பாக மகாபாரத தெருக்கூத்து நாடகத்தினை நடத்தி கொண்டிருக்கிற மிக பிரபலமான நாடக கலைஞர் அவர்கள் சீதாராமன் அவர்கள் இப்பொழுது அர்ஜுனனாக வேடமேற்று இப்போது வந்துவிட்டார்கள். அவர்கள் தவசுமரத்தின் மீது அமர்ந்து தவம் செய்கிற அற்புதமான காட்சி தொடங்குகிறது. எல்லாரும் இதிலே கலந்து கொண்டு இந்த அருள் பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த வெயிலா இருக்கிறதெல்லாம் பார்க்காதீங்க. எல்லாரையும் அணிவகுத்து வருகிற ஜனங்களை எல்லாம் அமைதிப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்னூற்று மங்கலம் இந்த கிராமத்தம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும், பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும்.
பாஞ்சாலி அம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும், பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும்.
அன்னையோட திருவடியை தலையில் சுமக்கணும், அவ சன்னதியிலே படியாக தாழ்ந்து கிடக்கணும்.
அன்னையோட திருவடியை தலையில் சுமக்கணும், அவள் சன்னதியில் படியாக தாழ்ந்து கிடக்கணும்.
பாஞ்சாலி அம்மா பாஞ்சாலியம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும். பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும்.
பஞ்சா பறந்திடும்.
செம்பருத்தி பூவாலே மாலை சாத்தணும், சூடத்தின் மொழியினிலே கண்டு வணங்கணும்.
செம்பருத்தி பூவாலே மாலை சாத்தணும், சூடத்தில் ஒளியினிலே கண்டு வணங்கணும்.
வீரகந்தனத்திலே அணிந்திட வேணும்,
வீரகந்தம் நெற்றியிலே அணிந்திட வேணும்.
நம் வினைகள் அவள் அருளாலே தணிந்திட வேணும்.
பாஞ்சாலி அம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும். இந்த பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்துடும்.
பம்பை சத்தம் கேட்டாலே பாவம் பறக்குதாம், அவள் செம்மலரடி நினைத்தாலே செல்வஞ்செழிக்குதாம்.
பம்பை சத்தம் கேட்டாலே பாபம் பறக்குதாம், செம்மலரடி நினைந்தாலே செல்வம் சிறக்குதாம்.
வீரஜாட்டி எடுத்தாலே வினைகளோடுதாம், வீரஜாட்டி எடுத்தாலே வினைகளோடுதாம். அவ ஓர கண்ணால் பார்த்தாலே உலகம் மகிழுதாம், அவ ஓர கண்ணால் பார்த்தாலே உலகம் மகிழுதாம். பாஞ்சாலி அம்மா பாஞ்சாலி அம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும். பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும். இந்த பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும். அம்மா என்றால் அரவணைக்க ஓடி வருவாள், அவ சும்மா கிடந்து நினைத்தாலும் தேடி வருவாள்.
அம்மா என்றால் அரவணைக்க ஓடி வருவார், சும்மா கிடந்து நினைச்சாலும் தேடி வருவார்.
உலகமதில் உயிர்கள் பல அன்னை அவளே, உலகமதில் உயிர்கள் பல அன்னை அவளே. உளமாற கும்பிட்டு நலம் காணுவோம், நாம் உளமாற கும்பிட்டு நலம் காணுவோம். பாஞ்சாலி அம்மா பாஞ்சாலி அம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும். பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்துடும். இந்த பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்துடும். அர்ஜுனன் அருந்தவம் செய்து பல சோதனைகள் எல்லாம் வெற்றி பெற்று சிவபெருமானை நேரடியாக கண்டு சிவபெருமான் வேடர் வடிவத்தில் வந்து பன்றியை ஒரு காரணமாக கொண்டு அர்ஜுனன் சிவவேடனும் தவவேடனும் ஒன்றாக சந்தித்து போர் செய்து அர்ஜுனன் சிவபெருமானிடத்துல யுத்தம் செய்து அதன் பிறகு வில்லால் அடிக்கிறான், தூக்கி ஆகாயத்தில் வீசுறார். மேலிருந்து அர்ஜுனன் கீழே விழுந்து எங்கே இருக்கிறாய் வேடா வாடா என்ற போது பெரிய ஒரு ஜோதி எழுந்திருக்கிறது. அந்த ஜோதியில் ஜோதியாக சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் வழங்குகிறார். இந்த காட்சிகள் எல்லாம் இப்பொழுது இங்கே நாடக நடிகர்கள், நாடக ஆசிரியர் திரு சீதாராமன் அவர்கள் அர்ஜுனனாக வேடமேற்று இதோ இந்த நிகழ்வு தொடங்குகிறது. எல்லாரும் அருந்தவம் கண்டு அருள் பெறுமாறு கேட்டுக்கொண்டு எங்களது காலை நிகழ்ச்சியினை இந்த அளவோடு நிறைவு செய்கிறோம்.